அன்பான தேவதை தொலைக்காட்சிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி அறுபத்தி இரண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, படைகளில் பல பிரிவு இருக்குதுன்றார். அந்த பல பிரிவில் ஒரு பிரிவு தான் ரொம்ப முக்கியமானதுன்றார். எப்படின்னா, அந்த காலத்துலீங்களே அந்த காலத்திலேயே எப்படிப்பட்ட படைகள் இருந்தது பாருங்க. மூலப்படைன்னு ஒரு படையாம். மூலப்படைனா ஒரு வீரன் இருக்கான்னு வச்சுங்க, அவன் இறந்த உடனே அவன் மகன் அந்த இடத்துக்கு வருவான். அப்படி பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய ஒரு பழமையான இராணுவம் அது மூலப்படை. அப்புறம் கூலிப்படை, அப்பப்போ காசு கொடுத்து பொருள் கொடு அப்பப்போ பொருள் கொடுத்து ஈட்டக்கூடிய சேர்க்கக்கூடிய படை, அது கூலிப்படை. மூலப்படை, கூலிப்படை, காட்டுப்படை. காட்டை பாதுகாக்கக்கூடிய, அதாவது அரசனுக்கு காவல் காடுன்னு ஒன்று இருக்கும். கோட்டை, கோட்டைக்கு சுற்றி அகழி, அகழிக்கு அடுத்தது காடு, அது காவற்காடுன்னு பேர். அந்த காட்டை பாதுகாக்கக்கூடிய இராணுவத்துக்கு காவற்படைன்னு பேர், காட்டுப்படை. அப்போ என்ன ஆகுற? மூலப்படை, கூலிப்படை, காட்டுப்படை. அப்புறம் துணைப்படை, துணையாக வரக்கூடிய படை. பக்கத்து சிற்றரசர் இருப்பாங்க, பக்கத்து நாடுகள் இருப்பாங்க, அந்தந்த சமயத்தில் தனக்கு துணையாக வரக்கூடிய படைகள், அது துணைப்படை. துணைப்படை, பகைப்படை, பகைவர்களுடைய படை. இந்த ஆறு வகையான படைகளிலும் படைகளை ஆறு வகையாக பிரிக்கிறார் வள்ளுவர். இந்த ஆறு வகையான படைகளிலும் சிறந்த படை எதுன்னா மூலப்படை. அந்த மூலப்படைக்கு தான் நாட்டுப்பற்று அதிகம் இருக்கும், அரசரிடத்துல அன்பு அதிகம் இருக்கும், தன் நாட்டை உயிரை கொடுத்தாவது பாதுகாப்பு. கூலிப்படைக்க அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, துணைப்படைக்கு அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காட்டு படைக்கு அந்த காட்டை மட்டும்தான் பாதுகாக்க தெரியும், பகைவரோடு போரிட்டு பகைவரோடு போரிட்டு வெல்ல தெரியாது. எனவே மூலப்படைதான் தன்னுடைய தனக்கு காயம் ஏற்படும் என்று தெரிந்தும், உயிரே போகும் என்று தெரிந்தும் அஞ்சாது போரிடக்கூடிய வலிமை பொருந்திய இது என்றால் மூலப்படைதான். எனவே மூலப்படையை நீ பலப்படுத்த வேண்டும் என்றார் வள்ளுவர். அரசங்கிட்ட என்ன சொல்றாருன்னா, உலைவிடத்து ஊரஞ்சா, உலைவிடத்து ஊரஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படைக்கு அல்லல் அரிது. தொலைவிடத்து என்றால் போர் ஈடு போரிலே ஈடுபடுகின்ற பொழுது பகைவரால் தன்னுடைய படைகள் அழிந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போயிடுது. தொலைவிடம் என்றால் பகை படை குறைந்து விடுகிறது. அப்படி குறைந்த காலத்தில் வீரர்கள் மடிந்து படையின் அளவு குறைந்த காலத்தில், சுருங்கிய காலத்தில், உலைவிடத்து மேலும் அழிவு வந்த போதும், தன் உயிருக்கோ உடமைக்கோ மேலும் தன்னுடைய உடலுக்கோ உயிருக்கோ அழிவு நேர்கிற பொழுதும், படை போரினாலே அளவு சுருங்கிய போதும், மேலும் அழிவு வந்த போதும், ஊறு அஞ்சா, தன்மேல் காயம் உண்டாகுவதற்கு அஞ்சாமல், நாட்டுக்காக போரிடுகிறான் பார்த்துங்க, அஞ்சாமல் வீரம் பொருந்திய அந்த படை, அந்த தொல்படை, மூலப்படை, முன்னோரை முன்னோரால் தொடங்கி வழி வழியாக வரக்கூடிய மூலப்படை, அந்த படைக்கு அது அல்லாமல் வேறு எந்த படையும் சிறந்தது அல்ல என்றார். அப்ப இந்த குறளை எது என்ன சொல்றாருன்னா மூலப்படையை பெருமைப்படுத்துகிறார். உலை விடத்து, உலை விடத்து என்றால் அழிவு துன்பம் வருகிற பொழுது, ஊர் அஞ்சா காயம் ஏற்பட்டாலும் அதற்கு அஞ்சாமல், தொலை விடத்து படை குறைகிற பொழுது, தொல் படைக்கு மூலப்படைக்கு அல்லால் அரிது, மூலப்படையே இது எல்லாம் தாங்கக்கூடிய வலிமை பொருந்தியது, அதுவே சிறந்தது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உலைவிடத்து ஊரஞ்சா வன்கண், வன்கண்ணா வீரத்தோடு போடுகிறது, வன்கண் தொலைவிடத்து தொல்படைக்கு அல்லால் அரிது. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The heredity hereditary army alone can have the valour of which makes it stand by its king at the time of reverse, fearless of wounds, in spite of reduced strength. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.